அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் முப்பது முடிவதற்குள் இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறி எந்தெந்த நிகழ்வுகளில் மிக சிறப்பாக அமைய போகிறது, மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை நடக்க போகும் அதிசய நிகழ்வாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சியும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கிறார். மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்தை ராகு வலுப்படுத்துகிறார். பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரன் இந்த வேளையில் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்க போகிறார். எனவே எடுத்த காரியங்கள் அனைத்திலும் மிக அதிரடியான வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்ய முடியும். நல்ல நேரத்திற்கான பல அறிகுறிகளும் உங்களுடைய வாழ்வில் எளிதாக கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. உதாரணமாக ஒரு நல்ல விஷயத்திற்காக நீங்கள் திட்டமிடுகிறீர்கள் என்றால் அந்த திட்டம் வெற்றி அடைவதற்கான அறிகுறிகளை இறைவன் காட்டும் அறிகுறியாக பள்ளி கொடுக்கக்கூடிய சகுனத்தின் மூலமாக கூட நாம் அறிந்து கொள்ளலாங்க. இது உங்களுடைய அனுபவம் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது கிடைக்கக்கூடிய ஒன்றாக அமையும். ஆனால் அதே வேளையில் உங்களது உழைப்பு இல்லாமல் ஒன்றிற்கு ரெண்டு, ரெண்டுக்கு நான்கு, பத்துக்கு இருபது என்று சொல்லக்கூடிய உங்களுடைய முதலீடு இல்லாது வரக்கூடிய ஏமாற்று வேலைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய சகுனம் நல்ல நேரத்திற்கு என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது கெட்ட நேரத்திற்கான அறிகுறியாகவும் அமையலாம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அனுபவமும் உங்களுடைய திறமையும் எதில் உள்ளதோ அது சார்ந்த முயற்சிகளில் ஈடுபட்டால் நிச்சயமாக இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறி கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஒரு பணியை செய்வதற்கு முன் நான் ஒரு சிறு குழந்தையை பார்த்து சென்றால் அன்றைய நாள் எனக்கு மிக சிறப்பாக அமைகிறது. அனைத்து காரியங்களும் மகிழ்ச்சிகரமாக அமைகிறது. நல்ல பல வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கிறது என்று பலர் தங்களுடைய வாழ்வில் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கலாம். அதுவும் நல்ல நேரத்திற்கான அறிகுறி. இது சிறு குழந்தையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் விரும்பும் நபராக இருக்கலாம், அல்லது இறைவனை தரிசித்து சென்றாலும் கூட அந்த வெற்றி வாய்ப்பு நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக அமைவதற்கான யோகம் உங்களை நிச்சயமாக தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறி உங்களுடைய குறைகளும் உங்களுடைய சிரமங்களும் உங்களுடைய இழப்புகளும் கூட நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக மாறுவதற்கான சூழலும் உண்டு. யதார்த்தமாக ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு நபர் இருக்கிறார். அவர் வாட்ச்மேன் வேலைக்காக முயற்சி செய்கிறார். அவருக்கும் அந்த வாட்ச்மேன் வேலை கிடைக்கிறது. பணியாற்றி கொண்டிருக்கிறார். சில மாதங்கள் சென்றதற்கு பிறகு அவருடன் பணியாற்றிய ஒரு வாட்ச்மேன் அந்த வேலையை விட்டு செல்கிறாருங்க. எனவே அந்த இடத்திற்கு இவரை நகர்த்துவதற்காக இவருக்கு எழுத படிக்க தெரியுமா என்று அந்த கம்பெனியின் ஓனர் இவரிடம் கேட்க இவருக்கு எழுத படிக்க தெரியாது என்று சொல்லிவிடுகிறாருங்க. உடனடியாக இவருக்கு இருந்த அந்த வாட்ச்மேன் வேலையும் பறிபோகிறது. தற்போது அவர் மனம் சோர்ந்து விடவில்லைங்க. வேலை போச்சு என்ற மன வருத்தத்தில் இல்லாமல் அடுத்த வேலைக்காக முயற்சி செய்கிறார். இது போன்றுதான் மிதுனராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல சிரமங்கள் வரலாம். ஆனால் அடுத்த கட்ட நிகழ்வை உடனடியாக திட்டமிட வேண்டுங்க. அப்படி திட்டமிடக்கூடிய நபர் தனக்கு தெரிந்த ஒரு மெக்கானிக் கடையில் பணியாளராக உதவியாளராக இணைகிறாருங்க. அப்போது அவருக்கு ஒரு பணி வழங்கப்படுகிறது. அங்கிருந்து வெகு தொலைவு சென்று அந்த பணிகளை செய்வதற்கான உபகரணங்களை வாங்கி வரும்படி அந்த கம்பெனியில் அவருக்கு வேலைக்கு அனுப்பப்படுகிறார். அப்போது அவர் அந்த பணியை சிறப்பாக செய்கிறார். அதற்கு பிறகுதான் அவருக்கு ஒரு யோசனை வருகிறது. நமது சுற்று வட்டார பாதையில் எந்த விதமான மெக்கானிக் டூல்ஸ் உபகரண கடையும் இல்லை. அப்போது ஒரு கடை ஆரம்பிக்கலாம் என்று தள்ளுவண்டியில் ரோட்டு கடையாக சில உபகரணங்களை வாங்கி விற்கிறாருங்க. அதற்கு பிறகு வாடகை கட்டடத்திற்கு வாடகைக்கு தன்னுடைய தொழிலை மாற்றுகிறார். வாடகை கட்டிடத்தில் தொழிலை செய்கிறாருங்க. அதற்கு பிறகு சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுகிறார். பிறகு காலம் செல்ல செல்ல ஒரு கம்பெனி ஒன்றை நிறுவி அந்த பாகங்களை சொந்தமாகவே தயாரிக்கக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி பெறுகிறாருங்க. அவருடைய குறையை இங்கு பெரிதாக பொருட்படுத்தவில்லாமல் அவருக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தும் போது அவருடைய வளர்ச்சி ஏற்படுகிறது. அப்போது இந்த பகுதியில் உள்ள ஒரு ஆலயத்திற்கு விழாவை முன்னிட்டு அன்னதான நிகழ்வுக்காக நன்கொடை வசூலிக்கப்படுகிறது. கோவில் முக்கியஸ்தர்கள் வந்து அவரிடம் நன்கொடை கேட்க அவரும் தாராள மனதுடன் நன்கொடை கொடுக்கிறாருங்க. அந்த நன்கொடைக்கான ரசீதியை அமௌண்ட்டை எழுதி அவரிடம் கையொப்பமிடும்படி கேட்கிறார்கள். அவரோ எனக்கு கையொப்பமிட தெரியாது, ஏனென்றால் எனக்கு எழுத படிக்க தெரியாது என்று சொல்கிறாருங்க. இதை கேட்ட அந்த கோவில் நிர்வாகி, எழுத படிக்க தெரியாத பைய இவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா என்னெல்லாம் பண்ணிருப்பீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா நிச்சயம் நான் வாட்ச்மேனா தான் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாருங்க. இதுவும் கூட இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக அமைவதற்கான யோகம் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களுடைய குறைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்களை கூட களைந்து நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை திட்டமிட்டால் நிச்சயம் வெற்றிகரமாக அமையும். ஏனென்றால் இந்த தருணத்தில் துவக்கத்தில் லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பிறகு விரயத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. அங்கு குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது. அதேபோல் நம்மளுடைய இணையதள பக்கத்தில் பரிகாரங்களை எப்படி மேற்கொள்வது, தெய்வீக வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது, மகாலய அமாவாசை விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும், அதனால் ஏற்படக்கூடிய பலன் என்ன என்பது உள்ளிட்ட பல பயனுள்ள தகவல்களை பதிவிட்டுள்ளோம். அதையும் பாருங்க, தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இணையதளத்திற்கான முகவரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் சேனல் பேஜிலையும் இருக்கு. மறக்காம அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வேளையில் குரு மற்றும் சந்திரன் இணைந்து விரயஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குரு சந்திர யோகம் நிறைவாக கிடைக்கிறது.
ஸ்தானம் என்பதால் சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாகவும் இனிமையாகவும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டு வந்த கருத்து மோதல்கள் நிச்சயமாக விலகும். சனி வக்ர நிவர்த்தி மிக விரைவில் பெற இருக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவிலான உத்தியோக ரீதியான சிரமங்கள் இல்லை. ஆனால் தாங்கள் உண்டு தங்கள் பணியுண்டு இருப்பது நல்ல பலனை பெற்றுத்தரும். மற்றவர்களுடைய பணியில் தலையிட வேண்டாங்க. மற்றவர்கள் உங்களுக்கு உதவி செய்வதையும் ஏற்க வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் சில சிக்கலை ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்பும் அஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய வகையில் பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் சில சிரமங்கள் வரலாம். தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக கடுமையான போட்டிகள் நிலவுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் ராகு லாபத்தில் இருக்கிறார், சனியும் பாக்கியத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே இந்த வேளையில் புதிய திட்டங்களை உங்களுடைய அனுபவம் சார்ந்த முயற்சியில் ஈடுபடலாம். அனுபவம் இல்லாத பணியை நிச்சயமாக தள்ளி வைப்பது சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள் நிச்சயம் கட்டுக்குள் இருக்கும். சூரியன் நான்கில் இருப்பதால் தாய் வழி உறவு முறைகளில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் நிச்சயமாக விலகும். ஆனால் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். அலைச்சல் அதிகரிக்கலாம். ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமான புதன் உச்சம் பெற்றிருப்பதால் ராகு, கேது மற்றும் சூரியனால் ஏற்படக்கூடிய சில சிரமங்கள் விலகும். கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்ய முடியும். ஜென்மத்தில் மங்களகாரகரான செவ்வாய் இருப்பதால் சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. ஆனால் இதைவிட பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சுக்கிரன். எனவே கலைத்துறை ரீதியாக மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. கடன் வாங்காமலே பல பணிகளை திட்டமிட்டு செய்யலாம். அரசியல் சார்ந்த பணிகளில் மறைமுகமாக இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும். எதிர்பார்ப்பதை விட மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நல்ல நேரத்திற்கான பல அறிகுறிகளை இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த எளிய பரிகாரத்தால் நிச்சயமாக அந்நிகழ் நடக்கப் போகும் அதிசய நிகழ்வு என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.